வீர வணக்கம், வீர வணக்கம்.
புதிய தமிழகம் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
இந்த லேடிஸ் வாங்க, லேடிஸ் வாங்கம்மா, இங்க வாங்க.
வீர வணக்கம்.
அம்மா இரு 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 வெளியிருப்பா. இந்த லேடி அந்த இந்த அங்க இப்படி வாம்மா. இந்த இந்த சைடு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
வீர வணக்கம், வீர வணக்கம்,
இந்த அம்மாங்க அம்மா வாம்மா. ஏய் இங்க வா, அப்படி வாம்மா.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர
ராமருங்க,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ராமருங்க, ராமருங்கப்பா.
வாரமே அவன் மணிமண்டபம் கட்ட மாட்டேன்ட்டானே.
போதுமா?
இருபத்தாறு வருஷமா மணிமண்டபம் கட்டணும்னு அறிவில்லடா அவனுக்கு.
ராம் ராமருங்க.
எழுதாத பேனாவுக்கு செலவைக்கா அந்த கருணாநிதி போய் எழுதவா போறான்?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்,
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்,
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்,
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
சிலை கட்ட ஒரு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் ஐயாவின் வீர வணக்கம்.
டாக்டர் ஐயாவின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்,
புதிய தமிழகத்தின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொடுங்க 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 ஐயா, மூன்று போட்டு.
அஞ்சலி செலுத்துங்க.
தங்கம், என் விக்னேஷ், உனக்கு ஒரு மணிமண்டபம் அவன் கட்ட மாட்டேன்ட்டானே. எழுதாத பேனாவுக்கு சிலை வச்சுக்கிட்டு இருக்கான் எண்பத்தெட்டு கோடியில. அவனுக்கு அறிவு இருந்தா அவன் போவானா?
கண்ணு தம்பி பூ கொடு.
அவன் அறிவு இருந்தா அவன் கட்டுவானாடா? இருபத்தாறு வருஷமா உனக்காக காத்திருக்கோம். ஒரு மணிமண்டபம் கட்ட எங்க ஐயா எவ்வளவு பாடுபடுதாரு உனக்காக வேண்டி. அவனுக்கு கெட்டதுக்கு இல்லையே, அவனுக்கு எழுதாத பேனாவுக்கு தாண்டா கட்டி இருக்கா, உனக்கு கட்டல. தாமிரபரணி ஆத்துல ஒருத்தருக்கும் கட்டணும்னு எண்ணம் கிடையாதுடா.
எல்லாமல்ல இறைவா எம்பெருமானே, உலகையெல்லாம் காத்திரட்சிப்பவனே, கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே இடத்திலே நடந்த கொடூரத்தை கண்டு இன்னும் நீ உன் மனமேன் க கலங்கவில்லையா? இது போன்ற கொடூரம் இங்கே ஒரு வயது குழந்தை விக்னேஷ் ஏற்பட்ட கொடூரமும் பதினேழு உயிர்களுடைய ஆத்மாவும் சாந்தியடைந்து இது போன்று ஒரு சம்பவம் இனிமேல் தமிழகத்தில் நடக்கூடாது, தமிழகத்தில் நடக்கக்கூடாது. கொடூரங்களும் குற்றங்களும் குறைந்து இந்த ஆத்மாக்கள் அனைவரும் சாந்தி அடைய புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக எல்லாமல்ல இறைவனால் கண்ணீர் அஞ்சலி. ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபசிதம் உமாசுதம் சோனா நவாமி விக்னேஸ்வர பாதவங்கஜம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஆத்ம சாந்தி.
கொஞ்சம் வெளியிடுங்க ஐயா.
ஓம் நம சிவாய.